நான் உங்க ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டிவனம் நகராட்சி ஊ நகராட்சியில ஊழியர் முனியப்பன் சொல்ற ஒருத்தர் கவுன்சிலர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. சரிங்களா? இது வீடியோவில் ட்ரெண்ட் ஆகுது. ட்ரெண்ட் ஆனோடனே டிஎம்கே கவுன்சிலரு என்ன பண்றாங்க, இது நம்ம பேர் கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு காலில் விழுகிற மாதிரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டான்னு சொல்றாங்க. என்னங்க ஆக்சுவலி நம்ம தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணிட்டு நீங்களே பிள்ளைங்களை விட்டு தொட்டிலாட்டுற மாதிரி உங்க ஆளுங்களே வச்சு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு பொதுமக்களுக்கு இடைஞ்சல்னு சொன்னீங்க. அதே மாதிரி வீடியோ வந்து கவுன்சிலர், ஆளுங்கட்சி கவுன்சிலரு, ஆளுங்கட்சி பவர்ல இப்ப கூட ஒரு ஆளுங்கட்சி ஒரு கவுன்சிலர் செயின் திட்டு கேஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பக்கா வீடியோ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ். இந்த பொண்ணு தான் ஈடு ஈடுபட்டிருக்காங்கன்னு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஆட்சியில இருக்க நம்ம ஆட்சி தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு கேட்க போறாங்கன்ட்டு மிரட்டி இருக்காங்க. யாரு? நகராட்சி ஊழியரை, நகராட்சியில கவர்மெண்ட் வேலையை பார்க்குறவங்கள. ஆக்சுவலி ஒன்று அஞ்சு வருஷம் தான் டைம் லிமிட், அவங்களுக்கு அறுபது வருஷம். நல்லா புரிஞ்சுக்கோ. என்ன சொல்றாங்கன்னா, பேசிட்டாங்க, திட்டாங்க. அவர் வந்து சரி ஆளுங்கட்சியா போயிட்டாங்க, ஒரு பதவியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட்டாரு. அந்த வீடியோ கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் ஃபோட்டோ போட பாருங்க. ஆக்சுவலி அந்த வீடியோ பார்த்தோன்னா இந்த அவர் வந்து தப்பு, என் மேல என் மேல தப்பு இல்லை, இருந்தாலும் தப்பு தான் சொல்லி காரணத்துல விழுந்தாரு காலில். இது ட்ரெண்ட் ஆயிட்டு சோசியல் மீடியால அவங்க பேரு கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு நாளைக்கு எங்கடா நமக்கு பிரச்சனை, நாளைக்கு ஓட்டுக்கு ஜெயிக்கிறது இல்லை, ஓட்டு கேட்டு கூட போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு லேடி என் மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டு பாலியல் சீலில் ஈடுபட்டிருக்கா அப்படின்னு இருக்காங்க. அது வீடியோ ரெக்கார்டு இருக்கு. அந்த பையன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். பாலியல் சீலில் மட்டும் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு பாலியல் சீல் ஏன் உங்க உங்க கட்சி பேருக்கு இருக்கிறது இந்த மாதிரி ஆளுங்க ஒரு சல்லித்தனமான விஷயங்கள்லாம் பண்றீங்க. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அந்த விஷயத்த பெருசு பண்ணலாம் கூட பேச்சு பேசி பேசினா எனக்கு கெட்ட வார்த்தை பேசிட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. பாலியல் சீண்டல் அவ்வளோ ஈஸியாக பேசுறீங்க. அது ஒரு ஆணா இருந்தா, ஒரு ஆம்பளை காலில் விழுந்தான்னா அப்ப எங்க பாலியல் சீண்டல்? ஒரு பொம்பளை காலில் விழுந்தா, ஒரு பெண் காலில் விழுந்தா, லேடி காலில் விழுந்தா பாலியல் சீண்டல்ன்றீங்க. ஒரு ஆட்சியில் இருக்கிறதுனால எப்படி எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்ற பாருங்க. நாளைக்கு ஓட்டு கேட்க போக முடியாதுன்றதுக்காக ஒருத்தரோட மானபங்கம் கொண்ட இது என்னன்னா மனசு நிம்மதிக்கு எடுத்திருக்கீங்க. ஆக்சுவலி இது பொய்ன்னு ப்ரூவ் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் தெ தெல்ல தெளிவா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. எக் எக்காரத்தை கொண்டு உன் காலை தொட தொடப்படுறாரு, அதை நீங்க பின்னாடி போறீங்க, காலை கூட தொடல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாலியல் சீண்டல் எப்பங்க நினைச்சு வீடியோ பக்கா வீடியோ ரெக்கார்டாக இருக்கு, சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது. எப்படிங்க பாலியல் சீண்டல் ஆகும்? நான் கேட்குறேன், காலில் விழுகிறான், சரிங்களா? மன்னிப்பு கேட்குறான். மன்னிப்பு கேட்டு உங்க உங்களுக்கெல்லாம் எங்க என்ன ஜென்மம் நீங்களாம்? ஆளுங்கட்சியில் இருக்கா, எந்த கட்சியா இருக்கும், ஆளுங்கட்சியில் இருக்கா, நம்ம கட்சி தான் பவர்ல கண்டு எப்படி எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்ணி பாருங்களேன். திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ வரதட்சணை கொடுமை சுப்ரீம் கோர்ட்ல தப்புன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா வரதட்சணை கேஸ்னா யார் மேல போட்டீங்களோ, அவங்க யார் போட்டாங்களோ அவங்க மேல நஷ்ட ஈடா கேட்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி பொய் கேஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா கேஸு அது கம்ப்ளைண்ட் கொடுத்தாவே நஷ்ட ஈடு கேட்கலாம்னு கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் போதுங்க? நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆக்சுவலி இந்த தூய்மை பணியாளர் கேஸ்ல பொதுமக்களை கிடைஞ்சாலும் ஒரு லேடி கேஸ் போட்டாங்க. அந்த லேடி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவர் இருக்காரு சேகர் சேகர் பாபு, அவரோட பினாமி, சரிங்களா? பினாமி கூட இல்லை, அவரோட ஏஜென்சி நடத்துறவங்க, வேலை பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆக்சுவலி சொல்லப்போனா பினாமி தான், பினாமி சொல்லக்கூடாது, சரிங்களா? அவரே அவர்கிட்ட வேலை பார்க்குறாங்களாம், சரிங்களா? அவர் ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்ற ஆள் யாரு? சேகர் பாபுவோட ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்ற லேடி. என்ன அவங்கள வச்சு கேஸ் போட்டீங்க பொதுமக்கள் எல்லாம் உங்க ஆளுங்க தான். ஏங்க இந்த மாதிரி பண்றதுக்கு இப்ப காலில் விழுந்தார், காலில் விழுந்த வீடியோ எத்தனையோ பேருக்கு வெட்டு வெட்டடியில தெரிஞ்சு அந்த டயத்துல அவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார் அப்படின்னு சொன்னா உங்க மானம் எங்க தூக்கும்? எங்க நீங்க ஓட்டு கேட்க போனீங்க, வெளில வந்தீங்கன்னா எதை கொண்டு அடிப்பாங்கன்னு தெரியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க தயவு செஞ்சு. Thank you.